வாழ்க்கை தமிழர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பொதுநல சான்று வாழ்க்கையாக அமையும் என்பது என்னுடைய கருத்து.
விட்டு போனார். இறந்த காலத்தை சுருக்கமாக எழுதுவதற்கு வைகோவை விட்டால் வேறு ஆள் இல்லை. அவரை போல
இலங்கை தமிழர்களின் சுய நிர்ணய உரிமை போராட்டத்துக்கு எதிராக இங்கே ஆதரவு அளித்த கம்யூனிஸ்டுவாதிகள் இருக்கிற இந்த நாட்டில் எவனும் கம்யூனிஸ்டுவாதி என்று பேசக்கூடாது.
வாழுகிற காலகட்டத்திலே 100 ஆண்டுகளை கடந்து இவ்வளவு பெரிய விழா நடத்துகிற அளவுக்கு வாழ்ந்து காட்டிய இந்த மனிதனுக்கு இந்த விழா எடுப்பதில் நாம் பெருமையடைகிறோம். இவருடைய தியாகத்தை இந்த கம்யூனிஸ்டுகள் மதிக்கப்படவில்லை என்ற ஒரு சிறு கவலையும் இருக்கிறது.
cpm போன்ற கட்சிகள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இங்கு ஈழத்தமிழர்களுக்காக இனவாதம் என்று சொல்லும் போது கூட ஐயா நல்லக்கண்ணனுடைய வாதத்தால் cpi இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு மாற மிக பெரும் காரணமாக இருந்தவர் நல்லக்கண்ணு. அதனால் இது தமிழர்களுக்கான பெருமை.
இவர் தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு ரோல் மாடல்னு சொல்லலாம். இன்னைக்கு கம்யூனிசம்னா என்னங்கிறதுக்கு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிலவங்க தான். நம்மளாம் மார்க்ஸை பார்க்க முடியாது, லெனின்லாம் பார்க்க முடியாது. அதை விட நிறையா கோட்பாடுகளும் தத்துவங்களும் நிறைந்த தமிழ்நாட்டில் நல்லக்கண்ணு ஐயா உருவில் நம்ம பார்க்குறோம்.
தண்ணீர் முதல் பெருந்தேவை.
தகைசால் தமிழர் ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அதிலேயும் என் தலைவர் ஐயா பழ நெடுமாறன் தலைமையில் நடைபெறுகிற தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க.
காற்று. இந்த ஆக்சிஜன் இல்லாமல் 2 நிமிடங்களுக்கு மேல் நம்முடைய மூளை உயிரோடும் உயிர்ப்போடும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. உலகத்தில் மிக முக்கியமான பொருள் காற்று என்றால் அதை போல் எளிமையானது ஒன்று உண்டா?
Stalin அவர்கள் கலந்து கொண்ட இன்னமும் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி தலைவர்களும் அறிஞர் பெருமக்களும் பங்கேற்கிற இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே வாழ்க்கையில் நான் பெற்ற பெரும் பேராக கருதுகிறேன்.
நீங்கள் எது உங்கள் உயிருக்கு உத்தரவாதமானதோ, எது எங்கள் உயிரை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறதோ, எது இல்லாவிட்டால் நீங்கள் வாழ முடியாதோ, அந்த உயர்ந்த காற்று உங்கள் மூக்கின் தாழ்வாரத்தில் தானாக தவழ்ந்து கொண்டே இருப்பது நீங்கள் உள்ளிழுத்துக் கொள்வதற்கு வசதியாக சொன்னால், அந்த காற்றை போல் எளிமையானது ஏதாவது உண்டா?
என்பது மட்டுமல்ல, ஐயா நல்லக்கண் அவர்களுடைய ஊரும் எங்கள் ஊரும் ஒரே ஊர் என்பதில் ஒரு தூய தமிழன் என்ற முறையிலே பெருமிதம் கொள்கிறேன்.
அந்த காற்றை போல் எளிமையானவர் ஐயா நல்லகண்ணு அவர்கள்.
அவருடைய ஈக வாழ்வு, விடுதலை உணர்வு, பொதுநலத் தொண்டு, பொதுமை கொள்கை மீது அவர் வைத்திருந்த பற்று, இவையெல்லாம் எல்லோராலும் ஈர்க்கப்பட வேண்டிய கொள்கை முழக்கங்களாகும்.
அவருடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்த பொழுது எல்லா மனிதனும் ஒரு கணம் திகைத்து போவார்கள். ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய வாழ்க்கையை இங்கே முதலமைச்சர் அவர்கள் அழகாக சுட்டிக்காட்டிவிட்டு போனார்.
அந்த வகையிலே ஐயா நல்லக்கண்ணு பிறந்த திருவைகுண்டத்திலே பிறந்த பெருமையோடு ஐயா அவர்களை வணங்கி அவருடைய நல்வாழ்த்துக்களை பெறுகிறேன்.
வைகோ அவர்கள் படம்
அவருடைய வாழ்க்கை தமிழர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பொதுநல சான்று வாழ்க்கையாக அமையும் என்பது என்னுடைய கருத்து.
ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஒரு மாபெரும் தலைவர், தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக வாழ்நாள் முழுவதும் போராடியவர். இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக தொடங்கி அதன் பின்னால் விவசாய தொழிலாளர்கள் உட்பட அனைவருக்காக போராடிய மகான் அவர். உண்மையிலேயே பொது உடைமைவாதி என்பதில் அவருக்கு இணை அவர்தான். நூற்றாண்டு காலம் கண்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு கொண்டாடுகின்ற ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் வாழும் காலத்தில் நாம் வாழ்வதே பேறு. அவர் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய பணத்தை மக்களுக்காகவே அளித்த வள்ளல். அதுபோல ஈழத்தமிழர்களுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாட்டையே மாற்றி அமைக்க அவருடைய வாதங்கள் உதவியது. ஏனெனில் cpm போன்ற கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இங்கு ஈழத்தமிழர்களுக்காக இனவாதம் என்று சொல்லும்போது கூட ஐயா நல்லக்கண்ணனுடைய வாதத்தால் cpi இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு மாற மிக பெரும் காரணமாக இருந்தவர் நல்லக்கண்ணு. அதனால் இது தமிழர்களுக்கான பெருமை. தமிழர் தலைவர் நல்லக்கண்ணு ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவில் நாமும் பங்கெடுத்துக் கொள்வது வாழ்த்துக்களுக்குரியது, பாராட்டுக்குரியது. நன்றி.
நல்லகண்ணையா வந்து அரசியலில் வந்து ஒரு வெறும் வார்த்தையால் வெற்று மேடைகளால் வசனம் மட்டுமே பேசிகிட்டு இருக்காம வாழ்ந்து காட்டியவர் ஐயா நல்லகண்ணு அவர்கள். அவருக்கு என்ன ஒரு பெருமைன்னா, 1925 டிசம்பர் 26ஆம் தேதி கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்படும் போது அவர் சிறிய வைகுண்டத்தில் பிறக்கிறார். பாருங்கள், கம்யூனிஸ்ட் கட்சி அதுவும் யார் போய் ஆரம்பித்தானா, இங்கேருந்து ஐயா சிங்காரவேலர் அவரோட தலைமையில் கான்பூரில் ஆரம்பிக்கப்படுது. அன்றைக்கு ஒருத்தர் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஸ்ரீ வைகுண்டத்தில் பிறக்கிறார். அவரே இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முதுபெரும் தலைவராக ஒரு அடையாளமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கார் ஐயா அவர்கள். ரொம்ப சின்ன வயசுலேயே congress கட்சியில் சேர்ந்து விடுதலைக்காக அவர் செயல்பட்டு அதில் இருக்கிற அப்போ சோசலிச பார்ட்டியோடு இருந்து வெள்ளைக்காரனால் 9 ஆண்டுகள் சிறைப்படுத்தப்பட்டு தன்னுடைய தோழர்கள் யாரெல்லாம் காட்டி கொடுக்க முடியாத அவருக்கு பூட்காலால் உதச்சி அவருடைய மீசையை வந்து சுருட்டால் சுட்டு, அதனாலேயே ஐயா இது வரைக்கும் மீசை வைக்காதே இருந்தார். இன்று அதுவும் பிஎஸ்ஆர்னு அழைக்கப்படுகிற சீனிவாசர் அவர்கள் தஞ்சாவூரில் கட்சி வந்து அனுப்பி சவுக்கடி சாணிப்பாலில் அதெல்லாம் செங்கோடி சங்கத்தின் மூலமாக நிறுவி கொண்டிருப்போது இவர் விவசாயிகள் போராட்டத்தில் வந்து அங்கே இருக்க கள்ள மரக்காலெல்லாம் அடித்து உடைச்சி ரெட்டை குவளையெல்லாம் ஒழித்து அப்போவே ஐயா அவர்கள் பிஎஸ்ஆர் அவர்கள் வந்து திருநெல்வேலியில் ஒரு இளைஞன் இது மாதிரி போராடிட்டு இருக்கான், அவன் வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய கம்யூனிஸ்டாக விளங்குவான்லாம் பேட்டி கொடுத்து அதே சொல்லியிருக்கார். அதுக்கு எடுத்துக்காட்டாக ஐயா அவர்கள் 100 ஆண்டு காலம் எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு பெருமை ஐயாவுக்கு உண்டு. ஐயா பெரியார் அவர்கள் கூட 100 ஆண்டு வாழவில்லை, கலைஞர் அவர்கள் 100 ஆண்டு வாழவில்லை. வாழுகிற காலகட்டத்திலே 100 ஆண்டுகளை கடந்து இவ்வளவு பெரிய விழா நடத்துகிற அளவுக்கு வாழ்ந்து காட்டிய இந்த மனிதனுக்கு இந்த விழா எடுப்பதில் நாம் பெருமை அடைகிறோம்.
இவர்களுடைய தியாகத்தை இந்த கம்யூனிஸ்டுகள் மதிக்கப்படவில்லையே என்ற ஒரு சிறு கவலையும் இருக்கிறது. இந்த அரங்கம் இதுவரை நிரம்பி வழிந்திருக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள cpi கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் ஐயாவினுடைய இந்த விழாவை புறக்கணித்து விட்டார்களோ என்ற ஐயம் வருகிறது. ஒரு தனி குழு, தனி மனிதன் ஐயா நெடுமாறன் ஐயாவுடைய தலைமையில் மணிவண்ணன் அவர்கள் குழுக்களை அமைத்து இவ்வளவு பெரிய விழாவை நடத்தி ஐயா முதல்வர் அவர்கள் வந்து வாழ்த்திவிட்டு செல்வது போல் இந்த விழாவை நடத்தினாலும் கூட கம்யூனிஸ்டுகள் இன்னும் அரங்கு நிறைந்து வந்து ஐயாவை வாழ்த்தி அவரிடமிருந்து வாழ்த்து பெற்று கொண்டு சென்றிருக்க வேண்டும். நமக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இவரை போல் தலைவருடைய தியாகத்தை மதித்து கம்யூனிஸ்டுகள் அடையாளமாக எடுத்துக்கொண்டு இந்த தமிழக மண்ணில் கம்யூனிசத்தை பரப்ப ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறை தெருவெங்கும் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த விழாவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தோழர் நல்லக்கண்ணு பெயருக்கு ஏற்றாற்போல் இன்று வரை தோழராக எளிமைனா என்ன, ஒரு பொது உடைமை தோழர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணம் அவர்தான். அது மாதிரி எடுத்த கொள்கையிலும் ஒரு அரசியல் முடிவுகளிலும் ரொம்ப திறமையாக கையாண்டு கடைசி வரை மக்களுக்காக வேலை செய்த தோழர் அவர்தான். இன்னைக்கு இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள், கம்யூனிஸ்ட்வாதிகள் அவரிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தான் நம்ம பார்க்குறோம். இந்த தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சொத்து இன்னும் ஒரு நூற்றாண்டை அவர் கண்டிப்பாக வரணும், பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். கண்டிப்பாக அது கண்டிப்பாக நடக்கும். இவர் தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு ரோல் மாடல்னு சொல்லலாம். இன்றைக்கி கம்யூனிசம்னா என்னங்கிறதுக்கு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிலவங்க தான். நம்மளாம் மார்க்ஸை பார்க்க முடியாது, லெனின்லாம் பார்க்க முடியாது. அதை விட நிறையா கோட்பாடுகளும் தத்துவங்களும் நிறைந்த தமிழ்நாட்டில் நல்லக்கண்ணு ஐயா உருவில் நம்ம பார்க்குறோம்.
தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்து தான் நம்ம நல்லக்கண்ணு ஐயா. அது மட்டும் இல்லாமல் அவரோட நேர்மையும் நம்பிக்கையும் மக்களுக்காக அவர் போராடின குணமும் போராடிக்கிட்டே இருக்கார். இன்னமும் அவரோட இளமை காலம் முதல் இப்போ வரைக்கும் வந்து அவர் போராடிக்கிட்டே இருக்கார். வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேர் தோழர் நல்லக்கண்ணு ஐயா அவருக்கு கிடைச்சிருக்கு. அவர் இருக்கும்போதே அவரோட நூற்றாண்டு விழாவை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய நிகழ்ச்சி இது. ஸோ வந்திருக்கும் அனைத்து தோழருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
கம்யூனிசம்ண்டா என்னண்டு புரிய வச்சவர் நல்ல கண்ணு. நான் இலங்கை தமிழன். இலங்கையில் ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொருளாளராக இருந்தது என் தாய் மாமன். அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டதில் இருந்து எனக்கு தெரிஞ்சது, இலங்கையிலையும் சரி இந்தியாவிலையும் சரி கம்யூனிசியத்தை வச்சு பல பேர் வாழ்கிறாங்களே ஒழிய கம்யூனிசியத்தை வச்சு வளர்க்கையில். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், 75ஆம் ஆண்டு இலங்கையில் நடந்த இடைத்தேர்தலில் தந்தை செல்வா எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டி போட்ட வி பொன்னம்பலம் ஸ்ரீமா கட்சிக்கு ஆதரவை.
77ல் தமிழீழத்துக்கான தேர்தல் நடந்து கொழும்புல ஒரு பொதுக்கூட்டத்தில் அவரை மேடை ஏறும்போது அந்த மேடையில் அவர் பேசுகிறாரு, நான் 75 இடைத்தேர்தலில் தந்த செல்வாக்கு தான் வாக்களிக்க வேண்டும். நாங்கள் மேடையில் முன்னாடி இருந்துட்டு குரல் கொடுத்தோம், 10,000 பேரை முட்டாளாக்கிய கம்யூனிஸ்டுவாதிகள்ட்டு. அதே நிலைமை தான் இன்றைக்கு இந்தியாவில். சுதந்திர இந்தியாவில் அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் எதிர்கட்சி. 35 வருஷம் ஆட்சி நடத்தின சோதி பாசுன்ற இந்த வெஸ்ட் பெங்கால் நிலைமை என்ன? இதில் நான் சொல்ல வர்றது கம்யூனிசம் தப்பில்லை. ஒரு நல்ல கண்ணு ஐயாவால் மட்டும் அதை காப்பாற்ற முடியாது. நான் நிறைய இங்கே நிறைய பேர்கிட்ட பேசும்போது சொல்லுவேன், நச்சு குடத்தில் விழுந்த நல்ல முத்து நல்ல கண்ணு ஐயான்ட்டு. ஒரு குடம் பாலுக்குள்ளே ஒரு துள்ளி விஷம் விழுந்தாலும் அது விஷம்தான். ஒரு குடம் விஷத்துக்குள்ளே ஒரு துளி பால் விழுந்தாலும் விஷம்தான். ஆனவுடைய நல்ல கண்ணு ஐயாண்ட இதை பற்றி நாங்கள் பேசலாது. ஆனால் ஒரு கம்யூனிஸ்டவாதி எப்படி இருக்கணும் என்றதுக்கு ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டு. எல்லாத்தையும் விட இலங்கை தமிழர்களின் சுய நிர்ணய உரிமை போராட்டத்துக்கு எதிராக இங்கே ஆதரவு அளித்த கம்யூனிஸ்டுவாதிகள் இருக்கிற இந்த நாட்டில் எவனும் கம்யூனிஸ்டவாதி என்று பேசக்கூடாது. ஒரு தேசிய இனத்தின் சுய நிர்ணய உரிமையை ஏற்றுக்கொள்ளாத எவனும் தன்னை கம்யூனிஸ்டவாதி என்று சொல்ல முடியாத அந்த தகுதியும் கிடையாது. இதுக்கு நல்ல கண்ணு ஐயா விதி விலக்கு, அது வேறு விஷயம்.